ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல கதை பார்க்கலாம். இதில் கருத்துன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கதையை கேளுங்க, உங்களுக்கே நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு புரியும். ஒரு ஊரில் ரொம்ப பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறார். காசு, பணம், தோட்டம், துறவு, நகை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்காரு. அவர்கிட்ட இல்லாத எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் அவருக்கு ஏதோ வாழ்க்கையில் ஒரு குறை இருக்குது குறை இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாரு. நிறையா மனைவி, மக்கள், குழந்தைங்க, பேரன் பேத்திகள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஏதோ வாழ்க்கையில் ஏதோ குறை இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்திருக்கிறார். ஸோ ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு, நமக்கு இந்த இல்வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை துறக்கிறாரு. அப்போ நம்மகிட்ட இருக்க தானம், தர்மம், செல்வம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு கையில் எதுவுமே இல்லாமல் வெறும் கையோடு இறங்கி அப்படியே ரோட்டில் நடந்து போகிறாரு. அப்போ எதிர்த்தாப்படி ஒரு பிச்சைக்காரன் கட்டுறதுக்கு துணி கூட இல்லாமல் இவர் எதிர்த்தாப்படி வர்றான். பிச்சைக்காரன் இவரை பார்த்து கேட்குறான், ஐயா சாமி, கட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏதாவது துணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இப்போ இவர் மேல் சட்டை எதுவும் போடல, பட்டு வேஷ்டி மட்டும் கட்டியிருக்கிறாரு. அந்த பட்டு வேஷ்டியை எடுத்து ரெண்டாக கிழிச்சு பாதி அவனுக்கு கொடுத்துட்டு மீதியை இவர் கட்டிட்டு போகிறார். பட்டு வேஷ்டியை பார்த்த பிச்சைக்காரனுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே என்ன பண்ணுறான், பிச்சைக்காரனோட புத்தி பாருங்களேன் எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பட்டு வேஷ்டியை தூக்கிட்டு ஒரு கடைக்கு போகிறான். அவர் இந்த பழைய பட்டு துணி வாங்குகிற ஆள். இந்த பட்டு வேஷ்டியை பார்த்துட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல இது நிறைய விலை போகும் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிச்சைக்காரன்ட்ட என்ன சொல்கிற, அப்படி இதுக்கு நான் உனக்கு காசு தர்றேன், ஆனால் இதோட இன்னொரு பாதியும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் சொல்கிறார். பிச்சைக்காரன் அவருக்கு பிச்சை போட்டோன்னு தேடி போகிறா. அப்படி ரொம்ப தூரம் அவர் வந்த ரோட்லேயே போய் பார்க்குறாரு. இந்த வேஷ்டி கிழிச்சு கொடுத்தாரு இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தியானம் பண்ணுறப்ப என்ன பண்ணுறாரு, அந்த வேஷ்டியை கழட்டி பக்கத்தில் வச்சுட்டு தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கோமணத்தோடு உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ இதை பார்த்து அந்த பிச்சைக்காரன் நைஸாக ஒரு பக்கத்தில் போய் அந்த வேஷ்டியை திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷ்டியை எடுத்துட்றான். எடுத்துட்டு நகுந்த வரையில் அங்கேருந்த ஒரு முள் ஒன்று பிச்சைக்காரன் காலை குத்திருச்சு. ஆ அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறான். உடனே தியானம் பண்ணிட்டு இருந்தவர் முழிச்சு பார்க்குறாரு. அவருக்கு என்ன நடந்துருச்சுன்னு புரிஞ்சிருச்சு. அப்போ அவர் யோசிச்சாராமா, அடடா, நம்ம இந்த வேஷ்டி மேலே வச்சுருந்த பற்று ஒருத்தனை திருடனாக்கிருச்சே அப்படின்னு சொல்லி யோசித்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டாராமா. ஸோ நம்ம ஒரு பொருள் மேலே வச்சுருக்க ஒரு பற்று அடுத்தவங்களை திருடனாக்கிருச்சு, பிச்சைக்காரனாக இருந்தவன் இப்போ திருடனாகிட்டானேன்னு சொல்லி ரொம்ப மனசு வருந்தி இருக்கிறாரு. இந்த வேஷ்டி பிச்சைக்காரனுக்கே கொடுத்துட்டாரு. இருந்தாலும் அவரோட வருத்தம் அந்த டைம் எப்படி இருந்திருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதிலிருந்து கருத்துன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பிறரை எப்படி வேணாலும் மாற்றும் இல்லைங்களா? ஸோ அதுதான் இதிலேருந்து நம்ம கற்றுக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.